Quran ஐ மட்டும் பின்பற்றினால் நாம் எப்படி தொழுவது என்று நீங்கள் கேட்குறீங்க. எப்படி தொழ முடியும்? ஹதீஸ் இல்லாமல் Quran ஐ மட்டும் பின்பற்றி நாம் எப்படி தொழுவது என்று நீங்கள் கேட்குறீங்க. இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. மூட மூடர்களாய்த்தான் இருக்க வேண்டும் இப்படி கேட்குறவங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். சலாமுன் அலைக்கும். உங்களில் பெரும்பான்மையான Quran ஐ நிராகரிக்கும், ஹதீஸை பின்பற்றும், இமாம்களையும் உலமாக்களையும் வணங்கும் பின்பற்றும் Muslim கள், சுன்னி ஷியா Muslim கள் நீங்கள் கேட்குறீங்க, எப்படி தொழுகிறது? Quran இல் தான் தொழுகை முறை வழிமுறை இல்லையே, எப்படி நாம் தொழுவது Quran ஐ மட்டும் பின்பற்றினால்? நீங்கள் Quran ஐ மட்டும் பின்பற்ற சொல்கிறீங்க, Quran ஐ மட்டும் பின்பற்றினால் நாம் எப்படி தொழுவது என்று நீங்கள் கேட்குறீங்க. எப்படி தொழ முடியும்? ஹதீஸ் இல்லாமல் Quran ஐ மட்டும் பின்பற்றி நாம் எப்படி தொழுவது என்று நீங்கள் கேட்குறீங்க. இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. மூட மூடர்களாய்த்தான் இருக்க வேண்டும் இப்படி கேட்குறவங்க. இதுலேயே விளங்குது Quran இல் இருந்து எவ்வளவு தூரம் விளங்கி விலகி இருக்கிறீங்க. Quran ஐ விட்டு சைத்தான் உங்களை எவ்வளவு தூரம் விலக்கி இருக்கிறான். உங்களோட உலமாக்களும் இமாம்களும் சைத்தானை வணங்கும் அந்த மூதிகள் உங்களை எவ்வளவு தூரம் விலக்கி இருக்கிறார்கள் என்று இதிலேயே விளங்குது. இப்போது இந்த கேள்வி எப்படி இருக்குதுண்டா, கும்பாபிஷேகம் எப்படி செய்வது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் தான் அதுவும் தான் Quran இல்லையே. கும்பாபிஷேகம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் Quran இல் இல்லை. அப்போ கும்பாபிஷேகம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி போட்டு Quran இல் இல்லையே, எப்படி செய்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது கும்பாபிஷேகத்தை செய்யலாமா உங்களுக்கு? அது இந்த உங்களோட தொழுகையும் Quran இல் இல்லை, கும்பாபிஷேகமும் Quran இல் இல்லை. நீங்கள் தொழுகை Quran இல் இல்லைன்னு சொன்னோன்னா ஹதீஸை நாடி போகிறீங்க. கும்பாபிஷேகம் Quran இல் இல்லைன்னு சொன்னோன்னா இந்துக்களின் வேத நூலை தான் தேடி போகணும். கும்பாபிஷேகத்தை தேடுறது மாதிரி தான் இருக்குது. இது வேற வேறு வித்தியாசமே கிடையாது இதுக்கு. இன்னும் மேலும் எப்படின்னு கேட்டால், இந்த கும்பாபிஷேகத்தையே Quran இல் தேடுவீங்க மாதிரி இருக்கு. பிரம்மம் ஏகே விஸ்வம் நாஸ்தி, ஓம் நிராகராய் நமக, ஓம் ஜோதிகராய் நமக, ஓ வைகுண்டாய் நமக, Quran இல் ஈக்குதான்னு தேடுவீங்களா இருக்கும். இதுதான் வந்திருக்கிற பிரச்சனை. யோசிக்கும் திறன் இல்லாதவர்கள் நீங்கள். அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க உங்களோட உலமாக்களும் உங்களோட இமாம்களும். நீங்கள் வேறொரு மதத்திலிருந்து இருக்கிற பழக்கங்களையும் வழக்கங்களையும் குர் நீங்களாக உருவாக்கி கொண்டு அது Quran இல் தேடினா கிடைக்குமா? மாட்டாது. ஆகும் கவலைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கே உங்களோட புத்தகமும் தெரியாது, உங்களோட மா மார்க்கமும் தெரியாது.
உங்களோட புத்தகத்தில் தான், உங்களோட ஹதீஸ் புத்தகத்தில் தான் வந்து நீங்கள் இந்த உங்களோட தொழுகை இருக்கின்னு நினச்சிருக்கிறீங்க. ஆனால் இல்லை, உங்களோட தொழுகை வந்து உங்களோட மதுகபுக்களிலிருந்து வந்தது. ஹதீஸ் புஸ்தகங்களில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஒரு வழிமுறையாக இப்படித்தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸில் கிடையாது. நிறைய ஹதீஸ்கள்லேருந்து எங்கெங்கேயோலாம் இருந்து எடுக்கணும். அப்போது உங்களோட ஹதீஸ்லேயே அது ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லை. அப்போ உங்களோட உலமாக்கள் தான், உங்களோட உலமாக்களும் உங்களோட இமாம்களும் எழுதி வச்ச அந்த மதுஹப் புத்தகங்கள்லேருந்து தான் உங்களோட தொழுகை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மதுஹப்களை நிராகரிக்கும் மதுஹப் மதுஹப் இல்லாதவர்கள் கூட மதுஹப்வாதிகள் தான். அவர்கள் மதுஹப்வாதிகள் அல்ல, மதுஹப் வியாதிகள். நீங்கள் எல்லோரும் மதுஹப் வியாதிகள். இமாம் ஷாஃபி, இமாம் ஹனஃபி, இமாம் மாலிகின்னு சொல்லி போட்டு வணங்க அவர்களை வணங்கக்கூடிய மதுஹப் வியாதிகள். இந்த தலையங்கத்தில் நான் விரிவான டி வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. லிங்கை கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. பரவாயில்லை, நான் இதுக்கு குயிக்காக ஆன்சர், லே இலகுவான ஆன்சரை உங்களுக்கு பாயிண்ட் படிக்க தர்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. முதலில் நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள் Quran இல் Quran இல் தொழுகை இல்லை என்று. இப்போ Quran இல் தொழுகை இல்லை என்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அப்போது Quran இல் தொழுகை இல்லை என்றால் ஏன் நீங்கள் அதை செய்யணும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேணாமா? ஆனால் நீங்கள் சொல்கிறது என்ன, நாங்கள் Quran ஐயும் ஹதீஸையும் பின்பற்றுறோம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் Quran ஐ பின்பற்றுறதே கிடையாது. நீங்கள் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றுறீங்க. நீங்கள் Quran ஐயும் ஹதீஸையும் பின்பற்றுவீர்கள் என்றால் நீங்கள் Quran ஐ ப படிக்கும் போதே Quran ஐ நீங்கள் விளங்கி அதை பின்பற்றணும், பின்பற்ற வேண்டும் என்று படித்தாலே நீங்கள் உங்கள் ஹதீஸ் புத்தகங்களை உதறி தள்ளிவிடுவீர்கள், குப்பையிலேயே போட்டுருவீங்க அதை. அவ்வளவு கேவலமான, அல்லாவையும் ரசூலுல்லாவையும் கேவலமாக இந்த மட்டமான முறையில் எழுதப்பட்டிருக்கிறது தான் ஹதீஸ் புத்தகங்கள். சரி, இப்போது நீங்கள் எல்லாரும் நம்புறீங்க அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு நூறு வீதம் Quran அல்லாவிடமிருந்து வந்தது, அது ஒரு வழிகாட்டி, அப்படி அல்லாவின் வார்த்தை தான், நூற்றுக்கு நூறு வீதம் சந்தேகமில்லாமல் அது அல்லாவின் வார்த்தை தான் என்று நம்புறீங்க இல்லையா? ஆனால் அது உண்மையிலேயே மனித உலகத்துக்கு வழிகாட்டியாக வந்திருக்கிற புத்தகம் என்று நீங்கள் நம்புறீங்களா? உண்மையிலேயே நம்புறீங்களா? இல்லை, கிடையாது. உண்மையிலேயே அது இறைவனின் புத்தகம், இறைவனின் வார்த்தை, வழிகாட்டி என்று நம்பினா நீங்கள் ஹதீது புத்தகங்களை பின்பற்ற மாட்டீங்க. உங்கள் ஹதீஸ் புத்தகங்களை உங்கள் மனிதர்கள் எழுதி வைத்து போன மறைந்த மூதேவி இமாம்கள் எழுதி வைத்து போன ஹதீஸ் புத்தகங்களை நீங்கள் படிக்க மாட்டீங்க, அதை குப்பையில் தான் போடுவீங்க. நீங்கள் நம்புறீங்க Quran வந்து ரசூலுல்லாஹ்க்கு இறங்கப்பட்டது, ரசூலுல்லா நூற்றுக்கு நூறு வீதம் Quran ஐத்தான் பின்பற்றினார் என்று, வேறு ஒரு புத்தகத்தையும் பின்பற்றவில்லை என்று. அப்போ நூற்றுக்கு நூறு வீதம் Quran ஐ பின்பற்றினார் என்றால் Quran இல் இல்லாத தொழுகை எப்படி அவர் பின்பற்றி இருப்பார் என்பதை நீங்கள் யோசிக்க வேணாமா? அவர் நூற்றுக்கு நூறு வீதம் Quran ஐ மாத்திரம்தான் பின்பற்றினார் என்றால் அவர் பின்பற்றிய பொழுது Quran இல் இருந்துச்சா? இல்லை. அப்போது அவர் பின்பற்றினதாக சொல்லுவது பொய்தானே? கொஞ்சம் யோசிக்க வேணாமா? அல்லாஹ் Quran இல் சொல்கிறான் என்னன்னு கேட்டால், இத்தபிஉ மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக்க, நபியே பின்பற்றுவீராக, நாம் உம் உமக்கு வஹி மூலமாக அறிவித்திருப்பதை நீ நீர் பின்பற்றுவீராக, வஹியாக உமக்கு தந்திருப்பதை நீர் பின்பற்றுவீராக. லா இலாஹ இல்லாஹுவ, இறைவனை தவிர வேறு நாயன் யாரும் இல்லை, அல்லாவை தவிர வேறு நாயன் யாரும் இல்லை. வ அஅரிலு அனில் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளிடமிருந்து திரும்பிக் கொள்ளுங்கள், அவர்களை பின்பற்றாதீர்கள், அவர்கள் மாதிரி நடக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் Quran இல் சொல்லிட்டான். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா ரசூலுல்லாஹ் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லிப்பாருன்னு? வஹியை மட்டும்தான் பின்பற்ற சொல்லியிருக்குது. வஹியை பின்பற்றினா மட்டும்தான் முஷ்ரிக்கு இல்லை. இப்போ அதனால தான் லா இலாஹ இல்லாஹுவ, இறைவனை தவிர வேறு நாயன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இறைவனின் புத்தகத்தை தவிர வேறு எந்த புத்தகத்தை பின்பற்றினாலும் வேறு ஒருத்தர் வந்து உங்கள் உங்களுடைய இறைவன் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, முஷ்ரிக்கு என்று ஏற்றுக்கொண்டு முஷ்ரிக்கு ஆகி கொண்டிருக்கிறீங்க, முஷ்ரிக்குகளின் பாதையை பின்பற்றுங்க என்று அர்த்தம். அவ்வளோதான். இந்த ஆயாவிலே உங்களுக்கு விளங்குது ரசூலுல்லாஹ் Quran ஐ மாத்திரம்தான் பின்பற்றினார் என்று. இப்போது நீங்கள் நம்புறீங்க சந்தேகமே இல்லாமல் தாலிக்கல் கிதாபுல் லா ரைப ஃபீ ஹுதன் லில் முத்தகீன், இந்த புத்தகத்தில் ஒரு விதமான சந்தேகமும் இல்லை, இது ஒரு வழிகாட்டி என்று நம்புறீங்க தானே? இப்படி நம்பிருக்க போக்கொள்ளைக்கு ஏன் நீங்கள் சந்தேகப்படுறீங்க? சந்தேகமே இல்லாமல் நம்பக்கூடிய புத்தகத்தை வைத்துக்கொண்டு சந்தேகத்திலேயே உங்கள் வாழ்க்கையை, உங்களோட மார்க்கத்தை, உங்களோட பின்பற்றி கொண்டு போகிறீங்க. சந்தேகமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு சந்தேகத்துடன் உங்கள் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். அது எப்படி? இப்போது Quran உங்கள் வழிகாட்டி இல்லை என்று நம்பினா ஹதீஸ் தான் உங்கள் வழிகாட்டின்னு சொன்னால் நீங்கள் எப்படி? இப்போ நீங்கள் Quran உங்கள் வழிகாட்டின்னு சொன்னால் ஏன் உங்களோட கும்பாபிஷேகத்தை எனக்கு Quran இல் காட்ட சொல்கிறீங்க? ஆ, Quran வழி உங்கள் வழிகாட்டி என்றால் Quran உங்களை வழிநடத்த வந்திருக்கும், உங்களுக்கு சொர்க்கத்தை அருள வந்திருக்கும் வழிகாட்டி என்றால் ஏன் உங்களின் கும்பாபிஷேகத்தை என்னிடம் கேட்கிறீர்கள் என்று சொல்லுங்க. உங்களோட தொழுகையை Quran இல் தேடுறது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த கும்பாபிஷேகத்தை Quran இல் தேடுற மாதிரி. Quran இல் ஒரு விடயம் இல்லை என்றால், Quran இல் ஒரு விடயம் நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு விடயம் இல்லை என்றால், ஒன்று நீங்கள் பின்பற்றும் மார்க்கம் வேறு, அப்படி இல்லை என்றால் உங்கள் புத்தகம் Quran கிடையாது, நீங்கள் பின்பற்றக்கூடிய வேத நூல் Quran கிடையாது. இவ்வளவுதான். உங்களின் கும்பாபிஷேகம் Quran இல் இல்லைன்னு சொன்னால் உங்களோட வேத நூல் வந்து Quran இல்லை, உங்களோட மார்க்கமும் Islam இல்லை. நீங்கள் ஹதீஸ் முறைப்படி தொழுவதும் அல்லது மதுஹப் முறைப்படி தொழுவதும் கும்பாபிஷேகம் ஹிந்து வேத நூல் படி செய்வதும் ஒன்றுதான். உங்களுக்கு அல்லாஹ் குரு Quran ஐ தவிர வேறு புத்தகம் எதையும் பின்பற்றச் சொல்லி கட்டளை இடவில்லை. நீங்கள் Quran ஐ தவிர வேறு எந்த புத்தகத்தையும் பின்பற்றச் சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடவில்லை. Quran மட்டும்தான் உங்களுக்கு வழிகாட்டி என்றுதான் Quran இல் அல்லாஹ் கூறியுள்ளான். இது அல்லாவின் கட்டளை. விளங்குதா? இது அல்லாவின் கட்டளை. இதை மாத்திரம்தான் பின்பற்ற சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் Quran இல் சொல்றான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும். அல்லாஹ் Quran இல் சொல்றான், மனிதர்களே, நாம் உமக்கு எதை உங்களுக்கு இறக்கி வைத்துள்ளோமோ அதை மாத்திரம் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஹு மின் தூனிஹி அவுலியா, அதை விட்டு வேறு எதையும் பின்பற்றாதீர்கள், வேறு எவரையும் பின்பற்றாதீர்கள். எதை விட்டு? இந்த Quran ஐ மட்டும். இப்போ Quran என்ன உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுதா? உங்களுக்கு டைரெக்டாக அல்லா கிட்ட இருந்து வந்துச்சா? நி அப்படியே வந்துச்சுதா? இல்லை. அப்போது இறைவன் சொல்கிறான், உங்களுக்கு தந்திருக்கிற இந்த வேத நூல், இந்த எந்த எது உங்களுக்கு இறக்கப்பட்டுள்ளதோ, இறைவனிடமிருந்து எது வந்திருக்கிறதோ, இறைவனிடம் வந்திருக்கிறது Quran என்று உங்களுக்கு தெரியும். இறைவனிடம் இருந்துதான் Quran வந்தது என்று உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்க போக்குள்ள இறைவனிடம் இருந்து வந்ததை பின்பற்றுங்கள், வேற எதையும் பின்பற்ற வானம், வேறு வேற எவனையும் பின்பற்ற வானம்னு தான் சொல்லியிருக்குது. இது இதில் அர்த்தம் என்ன? பல பாருங்க, இது உங்களுக்கு கட்டளை. சும்மா Quran இல் வந்திருக்கிற வார்த்தை அல்ல, இது உங்களுக்கு ஒரு கட்டளை. கலீலம்மா ததக்கரூன், நீங்கள் யோசிக்கவே மாட்டேன்றீங்க, கொஞ்சம் தானே யோசிக்கிறீங்க, சரியாக யோசிக்கவே மாட்டேன்றீங்களே, சரியாக இந்த சிந்தனையிலே வச்சுக்கொள்ள மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். கொஞ்சம் சரி நீங்கள் மனசுக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க, இதை தான் எல்லாம் சொல்கிறான். இப்போ நீங்கள் சொல்லலாம், இல்லை இல்லை ரசூலுல்லாக்கு அல்லாஹ் இறக்கி வச்சுக்கிறது ஹதீஸும் தான் அப்படின்னு சொல்லலாம். இல்லை, Quran இல் நான் காட்டுறேன். கிதாபுன், ஒரே ஒரு நூல், ஒரே ஒரு புத்தகம். உன்சில இலைக்க, உங்களுக்கு இறக்கி வைத்துள்ளோம், நபியே உங்களுக்கு இறக்கி வைத்துள்ளோம். எங்களுக்கு என்ன? மா உன்சில இலைக்கும், எங்களுக்கு அந்த புத்தகம் தான் எங்களுக்கு வந்திருக்குது. இப்போது எது? உன்சில. ரசூல்லாக்கு என்ன? உன்சில. விளங்குதா? அப்போது ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக ஹரஜுன் மின்ஹு, இதனால் உங்களோட இதயத்தில் உங்களோட மனசில் ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது. இந்த Quran ஐ இறக்கி வச்சிக்கிறதுனால ரசூல்லாக்கு அல்லாஹ் சொல்கிறான், இந்த Quran ஐ இறக்கி வச்சிக்கிறதுனால உங்களோட ம நெஞ்சில் பாரம் இருக்கக்கூடாது, நெஞ்சில் கவலை இருக்கக்கூடாது, நெஞ்சில் சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. லித்துந்திரபிஹி, இதை கொண்டு மனிதர்களுக்கு எச்சை செய் எச்சரிக்கை செய்யுங்க. எதை கொண்டு? Quran ஐ கொண்டு மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய் எச்சரிக்கை செய்யுங்க. வதிக்ரா லில் மூமினீன், மூமின்களுக்கு இதை ஞாபகம் ஊட்டுங்க. Quran என்னது? எச்சரிக்கையும் செய்து ஞாபகமும் ஊட்டுது, வழியும் காட்டுது. இதைத்தான் அல்லாஹ் Quran இல் சொல்கிறான். திரும்பியும் ஒரு தடவை சொல்கிறேன், Salat என்றால் உங்கள் தொழுகை கிடையாது. Salat என்றால் நீங்கள் மேலே எழும்பி நின்று குனிஞ்சு மேலே பின்பக்கத்தை காட்டி தலையை கீழே வச்சு தொழுகிறீங்களே, அந்த தொழுகை கிடையாது. Salat என்றால் உங்களது தொழுகை கிடையாது. இப்போ நான் சொல்கிறது உங்களோட, நான் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து உங்களோட மனசை புண்பற்றுறது படுத்தக்கூடும். நான் உங்களோட மனசை புண்படுத்த வேண்டும் என்று நான் சொல்ல இல்லை, நீங்கள் யோசிக்க வேண்டும் என்று தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் தொழுகை எப்படி கிடைத்ததுன்னு தெரியுமா? முதல்ல என்ன நீங்கள் நினைக்கிறீங்களா, ரசூல்லா வந்து அந்த கழுதையிலேயோ குதிரையிலேயோ வானலோகம் போய் அல்லாவோட பேசி அந்த உங்களுக்கு தொழுகையை கொண்டாந்தான்னு சொல்லி போட்டு கொண்டாந்தாருன்னு சொல்லி போட்டு அதை தெளிவாக உங்களுக்கு நான் வந்து அந்த ஹதீஸை வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கிறேன், நான் தமிழில் போட்டு இல்லை. அந்த ஹதீஸ் ஹதீஸின் முரண்பாடே போட்டிருக்கிறேன், இந்த லிங்க்கில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போது இந்த தொழுகை எப்படி உங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பின்பற்றக்கூடிய தொழுகை எப்படி உங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால், ஜொராஸ்ட்ரியன் மதத்திலிருந்தும் யகூதிகளின் ஜுடையிசம் மதத்திலிருந்தும் இருந்து எடுத்து அதை உங் எங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஃபிட்டாகக்கூடிய மாதிரி தந்திருக்கிறாங்க. அதை அப்படியே மொடிஃபை பண்ணி ஜொராஸ்ட்ரியனையும் ஜுடையிசத்தையும் மொடிஃபை பண்ணி உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அப்படித்தான் உங்களோட தொழுகை வந்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முழுதிலும் விவரித்து அழகான முறையில் உங்களுக்கு எடுத்து கூறும் தெளிவான வழிகாட்டியான இந்த Quran இல் உங்கள் வழிகாட்டியான, மனிதர்களுக்கே உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியான இந்த புத்தகத்தில், தெளிவான இறைவனின் இந்த புத்தகத்தில் உங்களது தொழுகை முறை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கலாம் அப்படி? இது உங்கள் மார்க்கத்தின் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட தொழுகை தான் மறுமையில் முதல்ல கேட்குறதாக உங்கள் உலமாக்கள் சொல்கிறாங்க. மிகவும் முக்கியமான ஒரு விடயம் Quran லேயே இல்லை. அல்லாஹு அக்பரே Quran இல் கிடையாது. அப்போ அல்லாஹு அக்பர்னு சொல்கிற வார்த்தையே Quran இல் இல்லைன்னு சொன்னால் எப்படி உங்களோட தொழுகை இருக்க போகுது? ஏன் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டு தொழுகையை Quran இல் திட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இது என்னன்னு கேட்டால் இது ஒரு பிதா, உங்களோட உலமாக்கள் உருவாக்கிய ஒரு பிதா. உலமாக்கள் உருவாக்கினாலும் இமாம்கள் உருவாக்கினாலும் எந்த நாய் உருவாக்கினாலும் பிதா பிதா தான். அல்லாஹ் சொல்லாததை யாரு செய்தாலும் பிதா தான். அது ரசூலுல்லாவாகவே இருந்தாலும் அது பிதா தான். ரசூலுல்லா அப்படி செய்ய மாட்டார். அல்லாஹ் உங்களுக்கு Quran இல் என்ன சொன்னான்? வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, இறைவனை தவிர வேறு யாரையும் பின்பற்றாதீர்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் Quran இல் சொல்லியிருக்கிறான். அப்படி இருந்து கூட நீங்கள் வேற வேணா தானே பின்பற்றி கொண்டு போகிறீங்க. இப்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் வானலோகத்தில் இருக்கிறான், சரியா? மன்ஃபிஸ் சமா, அல்லாஹ் வானலோகத்தில் இருக்கிறான். அப்படி என்றால் ஏன் நீங்கள் உங்களோட தலையை நலத்தில் வச்சு, உங்களோட நத்திய நலத்தில் வச்சு உங்களோட பின்புறத்தை, கக்கூஸில் வைக்க வேண்டிய பின்புறத்தை வானலோகத்துக்கு இறைவனுக்கு காட்டுறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பாருங்க. உங்கள் நெத்திய நல பூமியில வச்சு உங்கள் பின்புறத்தை வானலோகத்துக்கு நீங்கள் காட்டுறீங்க. ஏன் ஏன் காட்டுறீங்க? அம் அமின்தும் மன்ஃபி சமா, இறைவனுக்கு நீங்கள் ஏன் உங்கள் பின்பற்றத்தை பின்பற்றத்தை காட்டுறீங்க? சைத்தான் உங்களை எல்லாம் வச்சுட்டான், செஞ்சிட்டான். இப்போது சில பேர் சொல்லக்கூடும், ஜீசஸ் ஜீசஸும் இயேசுநாதரும் மற்ற நபிமார்களும் கீழே விழுந்து தொழுதாங்க, இப்போ நாம் தொழுகிற மாதிரி குப்புற விழுந்து தொழுதாங்க சொல்லக்கூடும். இப்போ நாம் Quran இல் இருக்குதா அது? அது Quran இல் இருக்குதா? கொண்டாங்க பார்ப்போம். எங்கே? Quran இல் இல்லை. அப்போது பைபிளில் இருக்கிறத வச்சுக்கொண்டா எங்களுக்கு பின்பற்ற இயலாது. இப்போது உங்களுக்கே தெரியாது உங்களோட எந்த தொழுகை சரியான தொழுகை என்று. இப்போது இந்த ஹனஃபி மதுகப்படி சரியா, இல்லை ஷாஃபி மதுகப்படி சரியா, அம்பலி மதுகப்படி சரியா, மலிகி மதுகப்படி சரியான்றது உங்களுக்கே தெரியாது. இப்போ அப்படிக்க போகலைக்கு எந்த தொழுகை சரி? இறைவனிடம் இருந்து வந்திருக்கிற ஒரு வேத நூல் இவ்வளோ குழப்பங்கள் இருக்குதா? சி, இப்போது என்ன சொல்கிறீங்க? முத முதல்ல மறுமையில் கேட்கக்கூடியது அல்லாஹ் கேட்பது வந்து என்னன்னு கேட்டால் தொழுகையை பற்றித்தான். நீங்கள் தொலைப்பானமா? ஐந்து வேளை தொழப்படாதா?
ஆ, ஐந்து வேளை நீங்கள் தொழ மாட்டீங்களா? முத முதல்ல கேட்க வேண்டிய கேட்குற கேள்வியை வந்து தொழுகையை பற்றி தான். ஏன் நீ என்ன இந்த கியாமத்துக்கு போயிட்டு வந்தாயா மூதேவி? ஏ ஏண்டா நீ என்ன கியாமா போயிட்டு வந்தாயா? இல்லை தானே? அப்போ என்ன கேட்குற தேவையில்லாத கேள்வியை, முட்டாள்தனமான கதையை கதைக்கிறையே. போயிட்டு வந்திருந்தா சொல்லு, இன்னும் கியாமாவே வர இல்லை. அப்போ எப்படி உனக்கு தெரியும்? Quran ல எல்லாம் சொன்னானா தொழுகையை பற்றி தான் நாங்கள் கேட்போண்டு? முட்டாள் முட்டாள். சரி, இப்போது தொழுகை இவ்வளவு முக்கியம், உங்களோட பின்பக்கத்தை வானத்துக்கு காட்டி தொழுங்கன்னு அல்லாஹ் சொல்லுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், தொழுகை அவ்வளவு முக்கியம்னு சொன்னால் ஏன் ஒரு சூறா ஒன்றே Quran உ Quran இல் அல்லாஹ் உருவாக்க இல்லை? ஏன் அவ்வளோ முக்கியமான விஷயத்தை Quran இல் ஒரு இடத்துலையும் அல்லாஹ் எங்களுக்கு தர இல்லை? மாட்டுக்கு சூறாயிக்குது, பூச்சிக்கு சூறாயிக்குது, தேன் பூச்சிக்கு சூறாயிக்குது, சிலந்திக்கு சூறாயிருக்குது. ஆனால் உங்கள் முக்கியமான தொழுகைக்கு சூறாவே கிடையாது. ஏன் அல்லாஹு அக்பரே இல்லை Quran இல்? எப்படி நியாயம் வேணாமா? ஆ, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மறுமையில் கேள்வி கேட்பானா? சே சே, நீங்களா உருவாக்கினது எப்படி Quran இல் இருக்க போகுது? கொஞ்சம் யோசிக்க வேணாமா? சிந்திக்கவே வேணாமா? சிந்திக்க மாட்டீங்களா? எப்படி Quran இல் இருக்க போகுது? இதுலேயே விளங்குது இது முற்று முழுதாக உருவாக்கப்பட்டது. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டால், உங்களோட உலமாக்கள்லாம் வந்து தேவையில்லாத இல்லாத பொருளாத்தையும் உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அதிலிருந்து பிரித்து பிரித்து தேர்ந்து சரியான முறையில் வெளியில் Islam த்தை வெளியில் எடுக்கிறது சரியான கஷ்டம். ஆனால் லா தக்ஃபுமா லைஸ லக்க பிஹி இல்ம், உங்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் பின்பற்றாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆகையினால இது Quran இல் இல்லை, தூக்கி எறிஞ்சிருங்க, குப்பையில் வீசிருங்க, குப்பையில் வீசிட்டு உங்களோட வேலையை பாருங்கள். ஆனால் நீங்கள் தொழணும்னு விரும்பினா அது உங்கள் இஷ்டம். நீங்கள் முஷ்ரிக் மாதிரி தொழுங்க, மூதேவி மாதிரி தொழுங்க, அது என் பிரச்சனை இல்லை, நீ உங்கள் விஷயம். ஆனால் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, உங்களுக்கும் அல்லாஹ்க்கும் இடையில அது அந்த பிரச்சனை. ஆனால் Quran இல் என்ன அல்லாஹ் Quran இல் சொல்லிக்கிறான் அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். Quran இல் அல்லாஹ்வோட கட்டளை என்ன? வலா தத்தபிஹூ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை தே தவிர வேறு எவனையும் பின்பற்றாதீங்க, வேறு எதையும் பின்பற்றாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனால் நீங்கள் பின்பற்ற ஹதீஸ் எல்லாம் வந்து அல்லாஹ்ட்டிருந்து வந்ததா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.